எந்த ரசூலுல்லாஹ் கடைசி பார்வையாக இந்த சமூகத்தை பார்த்தபோது சிரித்தார்களோ, அதே ரசூலுல்லாஹ், அதே முஹம்மத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நேரத்தில் என்னையும் உங்களையும் என் உள்ளத்தில் இருப்பதையும் உங்களுடைய உள்ளத்தில் இருப்பதையும் பார்த்தால் ஒரு முஸ்லிம் மது குடிக்கிறான், சிரிப்பார்களா? ஒரு முஸ்லிம் விபச்சாரம் செய்கிறான், சிரிப்பார்களா? ஒரு முஸ்லிம் வட்டி வாங்குகிறான், ஒரு முஸ்லிம் அல்லாஹ்வுடைய தீனை, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஒரு அற்ப காதலுக்கு விலை பேசுகிறான். ஒரு பெண்ணை திருமணம் செய்வதற்காக அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை இழக்கக்கூடிய முஸ்லிம் வாலிபர்கள் இந்த சமூகத்தில். ஒரு ஆணை திருமணம் செய்வதற்காக இஸ்லாமிய மார்க்கத்தை செருப்பை போன்று தூக்கி.